கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்லி என்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டு இங்க நிக்கிற.
நான் ஒண்ணும் சும்மா நிக்கிறேன், தேனூர் போயிட்டு தான் வர்றேன்.
போய் யார் இவன்?
கொண்டாந்து போட்டிருக்கிறேன் இவனை. கடாசிரிய கேட்டிய, இவன் மாத்திரம் உன் கண்ணுல பட்டிருந்தான் வள்ளி என்ன, அவ பாட்டி மேலேயே சந்தேகத்தை கிளப்பியிருப்பான்.
எழுப்புடா இவன்.
அவனை படைச்ச கடவுளே வந்தாலும் எழுப்ப முடியாது.
அட பாவி, இவனை ஏன்டா தூங்க வச்ச?
இவன் தூங்கலன்னா தர்மமும் தூங்கிடும். ஏமா, நீயும் ஒரு பொண்ணுக்கு அம்மா தானே? யாரோ ஒரு ஏழை பொண்ணுக்கு கிடைக்கிற இந்த வாழ்வை பறிக்க நினைச்சியே, அதுக்கு பேர் கழுத்தறுப்பு இல்லையா? இல்லையா? பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன், இல்ல பாலை கொடுத்து உன்னையும் படுக்க வச்சிருவேன்.
இந்த வெட்டு பேச்செல்லாம் வேண்டாம்.
பார்வதி அம்மா, இப்போதைக்கு நீ இவங்கிட்ட கதை கேட்க முடியாது. கல்யாணம் முடியட்டும், முதல்ல வீட்டுக்கு போ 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 போயிடுமா.
வரேன்டா வரேன். இரு, நீ வீட்டுக்கு வா, உன்னை என்ன செய்யற பாரு.
போ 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 போ. கோமதி கிட்டியா மாத்திரை கொடுத்து வச்சிருக்கிறேன், போன உடனே உன்னையும் படுக்க வச்சிருவா. ஒரு பாவம் இங்கே, மறுபாவம் அங்கே, தூக்க வருவது எங்கே? ஆஹா, நம்ம வாயில இப்படி ஒரு பல்லவியா? நமக்கு பாட்டு வரணும்னா எவனையாவது படுக்க வைக்கிற போல இருக்குது. வரும்போதே எழுதிக்குவோம்.
வள்ளி, வள்ளி,
என்னங்க இது? கல்யாணம் வெள்ளிக்கிழமை தானே, இப்பவே மாலையும் கையுமா வரீங்களே?
அதுவா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் பட்ட கடனை திருப்பி கொடுத்துடலான்ட்டு நினைக்கிறேன்.
கடனா?
ஆமா, இந்த ஊருக்குள்ள என் காலடி பட்ட அன்னைக்கே எனக்கு மாலையிட்டு மரியாதை செஞ்சியே.
அன்னைக்கு மாலை மட்டும்தானே உங்க காலடியில விழுந்துச்சு, இப்ப நானே விழுந்துட்டேனே.
நியாயமா இது உன் குடும்பத்துக்கு விழ வேண்டிய புகழ் மாலை. வாங்க
இருங்க இருங்க, என்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு அன்னைக்கே என் குடும்பம் இங்க குடியேறிடுச்சு.
வள்ளி,
ம், விடுங்க, மாலை உதிருது.
மாலை மட்டுமா உதிருது? கண்ணு செவக்குது, உதடு துடிக்குது, உடம்பு நடுங்குது. ஏன் ஏன்?
கல்யாணம் முடியற வரைக்கும் இந்த பயம் நெஞ்சில இருக்கணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
அப்புறமா வந்து பேசிக்கிறேன். இப்ப நான் வர்றேன்.
ஐயோ, மாலை வெட்டிட்டு போறீங்களே.
வீடு தேடி வந்த மாலையை ஏன் வேண்டான்னு சொல்றேன்? இந்த இதை நீ ஏன் வச்சுக்க. அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? வர்றேன்.
First class ticket.
நீங்க வரலையா நாட்டாமே?
நானு அர்ச்சகர் எல்லாரும் பஸ்ல புறப்பட்டு வந்துடுறோம். முகூர்த்தத்துக்கு முன்னால் அங்க இருப்போம். இதான் செலவுக்கு வச்சுங்க.
நாட்டாமே.
அம்மா, வள்ளி என் மக மாதிரி. உள்ளூர்ல கல்யாணமா இருந்ததுன்னா எல்லா செலவையும் நம்மையே பார்த்திருக்கலாம். அதுதான் வெளியூர்ல மாப்பிள்ளைய தேடிக்கிட்டுதே. ம், வச்சுக்கம்மா.
நீங்க எவ்வளவு நல்ல மனுஷனா மாறிட்டீங்க.
அதுக்கும் காரணம் நீதாம்மா. அறையும் கொடுத்து அன்னைக்கு அறிவுரையும் கொடுத்தியே.
அதெல்லாம் இப்போ எதுக்குங்க?
அன்னையில இருந்து தாமா நான் நல்ல மனுஷனா மாறினேன்.
அக்கா.
என்னடா?
இந்தாங்க கடைசாவி.
எங்க அண்ணன் எங்க?
அண்ணன் ஊரை விட்டு போய் நாலு நாள் ஆச்சு.
அப்படியா?
எங்க போனாரு என்னன்னு தெரியல. அதுதான் சாவியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, சாவிய நீயே வச்சுக்க. அண்ணன் வர்ற வரைக்கும் கடைய பத்திரமா பாத்துக்க.
அடே, அப்படியே வியாபாரத்தையும் பாருடா. அட, பிஜில் பிஜில் கொடுத்தாச்சு. போங்கப்பா, போய் வண்டியில இருங்க. ஓ, உங்களுக்கு வழி செலவு கொடுப்பாங்களா? நல்ல கதை. போமா, நல்லபடியா போயிட்டு வா ராஜாத்தி.
வரையா.
உன்னை மனக்கோலத்துல பாக்கணும் நாங்கெல்லாம் எவ்வளவு ஆசையா இருக்கிறோம். ஏறு ஏறு ஏறு. ஜாக்கிரதமா
எல்லாரும் சீக்கிரம் வந்து சேருங்க.
வந்துடுறோமா. என்னம்மா பஸ் இல்லைன்னா லாரி இல்லைன்னா வண்டி.
சிச்சுவேஷனுக்கு ஏத்த பாட்டு.
பொன்னம்பலம், பொன்னம்பலம்,
வாயா வாயா வாயா, புது மாப்பிள வாயா, உட்காரியா.
என்னப்பா அது பொழுது விடிஞ்சா கல்யாணம்?
அதுக்கு நீ வீங்கு, நான் ஏன்?
சும்மா இருப்பா. வள்ளி ட்ரெயின்ல வர்றா, அவளை வரவேற்கிறதுக்கு ஆள் இல்லாம தவிக்கிறோம். நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளாரவே உட்கார்ந்திருந்தா.
ஐயோ, வரவேற்பை விட எதிர்ப்பு சமாளிக்கிறதுக்கு தான் திறமையே வேணாம். இப்ப நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்னா உன் கல்யாணமே நின்னு போயிடும்.
ஏன்?
இதா படுத்திருக்கான் பார் உனக்கு வில்லன்.
அட, மளிகை கடை மாறி இவனா எனக்கு வில்லன்?
இவன் போதும் உனக்கு. இவன் உனக்கு மாத்திரமா வில்லன், எல்லாருக்குமே இவன் தான் வில்லன்.
ஆமா, இவன் என்ன இங்க வந்து படுத்து கொட்ட விடுறான்?
எங்க படுத்தாலும் இதைத்தான் பண்றான். இத வர அவன் தூங்கிட்டு இருக்கும் போதே சட்டு புட்டுன்னு தாலியை கட்டிடு, முடிச்சுக்கிட்டான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருவான்.
அதனப்பா அது கதை ஒண்ணும் புரியல.
விவரமா நாளைக்கு சொல்ல, நீ புறப்பட.
அதுக்கெல்லாம் பண்ண போல
ஐயோ, ட்ரெயின் டயத்துக்கு வந்தாலும் வந்துடும். வரவேற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணு, நீ போ.
முகூர்த்த நேரத்துக்காக வந்து சேருவியா?
நீ இடத்த காலி பண்ணி நீ போப்பா போப்பா போயிடு. வில்லன் இருக்கிற இடத்துலயே ஹீரோ வந்துகிட்டு கடை என்ன இருக்குது?
நான் எங்க இருக்கிறேன்?
அதே பாய் மேலதான்.
சரி, என்னது எப்ப பார்த்தாலும் இதையே குடுக்கற?
இந்த இத குடி. பழகிட்டு இல்லையா? பழக்கத்தை மாத்தலாமா?
எத்தனை நாளா குடுக்கற?
நாலு நாளா.
நான் மோசம் போயிட்டனே, கடை கண்டி எல்லாம் விட்டுட்டு கதை சொல்ல வந்துட்டனே.
நான் பொங்குனேன்.
ஏன் பொங்குவே? நான் இறக்கி வச்சிருவேன். யார் யா நீ விவரம் புரியாத ஆளா இருக்கிற? விடிஞ்சா கல்யாணம் உனக்கு இல்ல, ட்ரெயின்ல வருது.
யாருக்கு? போறேன்.
வர ட்ரெயினியா?
ஏய், வள்ளி எப்படி வாழ்றா நான் பாக்குறேன்.
என்ன கொன்னாலும் பரவாயில்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
ஏய், உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போக தயாரா இல்ல.
போட்டா அடே, அழிஞ்சு போவீங்கடா, உருப்படாத பசங்களா. உலகம் தாண்டா சீரா சுத்துது, உள்ளுக்குள்ள இருக்கிற நீங்க தான் கண்ணா பின்னாடி சுத்துறீங்க. டேய், விட மாட்டான்டா. வள்ளியினுடைய வாழ்க்கையை அழியறதுக்கு நான் விடவே மாட்டேன். எல்லாம் தடுக்காதீங்க. என்ன யாரு அவனை குத்தணும், அவன் நான் குத்தணும், ஒரே அவனை குத்தணும். என்ன எழுப்புங்க. ஐயோ வள்ளி, உன்னை காப்பாத்தணுமே.
இங்கேயே கடை.
காப்பாத்த யாரும் வர முடியாது.
தம்பி, நான் எத்தனையோ விபத்துக்களை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்ததே இல்லையப்பா.
நூத்துக்கும் அதிகமான பேர் செத்திருப்பாங்க போல் இருக்க.
அந்த முதல் வகுப்பு பெட்டியில ஒரு கல்யாண கோஷ்டி வந்துச்சான். பாவம், விடிஞ்சா மணக்கோலத்துல இருக்க வேண்டிய அந்த பொண்ணு அடையாளமே தெரியாம செதஞ்சு போச்சு பாரு.
கண்ணா, வள்ளி வந்தாச்சா? என்னப்பா பொன்னம்பலம் பேசாம இருக்கிற? வள்ளி வந்துட்டாளா? வண்டி லேட்டா?
ஐயா, வந்த வண்டி கவுந்துருச்சியா.
என்ன வண்டி கவுந்துருச்சா? வள்ளி என்ன ஆனா?
வந்த பொட்டி குரு தெரியாம நொறுங்கிருச்சியா.
என்னடா சொல்ற?
வள்ளி வந்த பொட்டி நொறுங்கி போயிடுச்சா? அட ஆண்டவனே, அந்த பொண்ணு வந்த ரயில்ல தானா நீ விளையாடணும்? ஐயோ, எல்லாம் நாம நினைக்கிற மாதிரியா நடக்குது. எதாவது எப்படி எப்படி நடக்கணும்னு விதி இருக்கோ அப்படித்தான் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்கிறதுல கடவுளுக்கே இஷ்டம் இல்ல போல இருக்கு. என்ன முகூர்த்தத்தை ஏன் தள்ளி வைக்கணும்?
தங்கச்சி என்ன சொல்ற?
இல்லண்ணே, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா நாலு பேர் நாலு சொல்லுவாங்களே, அதனால இதே முகூர்த்தத்துல கோமதியை கட்டி வச்சுட்டா.
அதனால
அம்மா பார்வதி அம்மா, புடவைய மாத்திர மாதிரி மனசை மாத்துறீங்களே. புயல் அடிச்சு ஒரு மரமே சரிஞ்சு கிடக்குது. அந்த நேரம் பார்த்தா அடுப்பறிக்கிறதுக்கு சொல்லி பொறுக்குவாங்க. நல்லா இல்லம்மா, இந்த நேரத்துல பேசுற பேச்சா இது?
நீ சும்மா இருடா. என் மகளை விட்டு விட்டு எவ்வளவு ஒருத்தன் இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டாடணும்னு நினைச்சனால அப்படி ஆச்சு.
அத்தை, இதயமே பறி போயிடுச்சுன்னு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். இரக்கம் இல்லாம இப்படி பேசுறீங்களே அத்தை. இனிமே தயவு செய்து என் கல்யாணத்தை பத்தி யாருமே பேச வேண்டாம்.
என்னன்னு எப்படி பேசிட்டு போறான்?
சார், தந்தி. இதுல கையெழுத்து போடுங்க.
எல்லாரும் வாழ்த்து தந்தி அறிவிச்சிருக்கிறாங்க. நான் எழுத்தாளர் பொன்னம்பலம்டா, எனக்கு கையெழுத்து போட தெரியும்.
வள்ளி, வள்ளி.
என்ன சிஸ்டர், இவ எப்ப பார்த்தாலும் வள்ளி வள்ளின்னு புலம்பிக்கிட்டு இருப்பா.
பாவம், அந்த வள்ளி இவளுக்கு என்ன உறவோ?
ஆமா, இவ கால்ல உள்ள காயெல்லாம் ஆறி போயிடுச்சு. உண்மையை சொல்லிட்டா என்ன?
இப்ப இவகிட்ட எதையுமே சொல்லக்கூடாதுன்னு பெரிய டாக்டர் சொல்லிருக்காரு.
அம்மா.
என்னம்மா?
என் கூட வந்த பொண்ணு வள்ளின்னு பேரு. அவ உயிரோடு இருக்காளா?
ஆமாம்மா, உயிரோட தான் இருக்கா.
நினைச்சேன், அவளுக்கு சாவே கிடையாதே. ஏம்மா இப்ப அவ எங்க இருக்கா?
பக்கத்து வார்த்தை.
அவளை நான் பார்க்கணுமே.
இருமா இருமா, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அசையாம.
முடியாது, வள்ளிய பார்க்காம என்னால இருக்க முடியாது.
இருமா, நான் வள்ளிய பார்க்கணும். கேளுமா.
மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன்.
இனிமே உன்னால நடக்க முடியாது, நீ நொண்டி.
நொண்டி நொண்டி அப்படின்னா என் காலு விளங்காம போயிடுச்சா? என்னால நடக்கவே முடியாதா? பலே, தெய்வம் இப்பதான் கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. உலகத்தையே துச்சமா மதிச்சு தர்மத்தை சித்திரவதை செஞ்ச பாவத்துக்காக கடவுள் என் காலையே எடுத்துக்கிட்டானா? எடுத்துக்கிட்டான். அறியாத குழந்தை புரியாம செஞ்ச குத்தத்துக்காக பெத்த தாயே ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட மாதிரி நான் விளையாட்டா செஞ்ச குத்தத்துக்கெல்லாம் வினையா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டானு. போகட்டும், வாழ்க்கைய சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிச்சவங்க எல்லாம் அழுதுகிட்டு தான் முடிக்கணுங்கிறது அவன் தீர்ப்பா இருந்தா அதுக்கு நான் கட்டுப்படுறேன். அம்மா, வள்ளி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ. இந்த கோலத்தை அவ கண்ணால பாக்கணும், அவ கண்ணால பாக்கணும். வள்ளி, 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 இங்க பாருடி, தெய்வம் எனக்கு கொடுத்திருக்க தண்டனை. வள்ளி,
வடிவு, வடிவு, நீ எப்படி இருக்க? எப்படி இருக்க வடிவு?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். உன் கண்ணுல என்னடி கட்டு? முதல்ல அத சொல்லு.
வடிவு, ரயில் விபத்துல என் ரெண்டு கண்ணும் போயிடுச்சடி. வடிவு,
வள்ளி, வள்ளி, என்னடி சொல்ற? என்ன சொல்ற? உன் கண்ணு போயிடுச்சா? இருக்காதடி, இருக்கவே இருக்காது. என்னால நம்ப முடியலையடி. வள்ளி, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அந்த தெய்வமே குருடாயிடுச்சுன்னு அர்த்தண்டி.
வடிவு, ஆத்திரப்படாதே. இந்த விபத்துல எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா கருணை நிறைஞ்ச கடவுள் என் கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு என் உயிரையாவது விட்டு வச்சிருக்காரு.
கண் இல்லாத பெண்ணுக்கு உயிர் இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதான்.
அப்படி சொல்லாத. எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு இந்த சின்ன நியாயம் தெரியாமலா போயிருக்கும்?
தெரிஞ்சிருந்தும் அவன் ஏண்டி உன் வாழ்க்கையில இப்படி விளையாடுறா?
தங்கத்துக்கு விலையுண்டுன்னு தெரிஞ்சிருந்தோம் அது பரிசுத்தமாகணுங்கிறதுக்காகத்தான் படம் போடுறேன். இதுவும் அப்படித்தாண்டி. சோதனைங்கிற நெருப்புல விழுந்து வர்ற மனுஷ பிறவிக்குத்தான் நல்ல வாழ்வு கிடைக்கும். அதுக்காகத்தான் கடவுள் என்னை இப்படியெல்லாம் பரீட்சை பண்ணி பாக்குறார்.
நீ ஒரு ஏமாளின்னு நினைச்சு உனக்கு சரியான குருட்டு பட்டம் கட்டிட்டாண்டி உன் கடவுள்.
அப்படி சொல்லாத வடிவு, அப்படி சொல்லாத. ஒரு பெண்ணுக்கு கற்புதான் சகலமும். அதை காப்பாத்துறதுக்காக கடவுள் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கா. இப்ப கூட என் கற்புக்காக அவன் தாண்டி இந்த விபத்து ரூபத்துல போராடி ஜெயிச்சிருக்கா.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஆறலையே. உன்னை கெடுக்க வந்த என் கண்ணு அந்த விபத்துல செத்து போயிட்டான். கூட பிறந்த தோஷத்துக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த சாவுல உள்ள நியாயத்தை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். நான் செஞ்ச குத்தங்களுக்கெல்லாம் கடவுள் என்ன நொண்டி ஆக்கிட்டான்.
வடிவு, வடிவு, நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற வடிவு? வடிவு, நீ நொண்டியா?
அது இருக்கட்டும், என்ன பத்தி நான் கவலையே படல. நீ என்ன தவறு செஞ்ச?
கடவுள் வழங்குற நியாயம் அவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு புரியாது. பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
பார்க்கலாம். என்ன நொண்டி ஆக்குனதுக்காக அந்த கடவுள் சந்தோஷப்படலாம். ஆனா கால் இல்லாமலேயே என்னால நிக்க முடியும், கண் இல்லாமலேயே உன்னை பார்க்க வைக்க முடியும். வள்ளி, இது வரைக்கும் நாம ரெண்டு பேரா இருந்தோம். இனியில இருந்து ஒரே உருவமாயிட்டோம். இனிமே உன் காலை கொண்டு நான் நடப்பேன், என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம். ஆமா வள்ளி, என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம்.
வடிவு, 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 இப்ப நாம் எங்க போறோம்?
அம்பலவாணர் வீட்டுக்கே போவோம்.
வேண்டாம் வடிவு, கண்ணில்லாத குருடியா அவங்கள சந்திக்க நான் விரும்பல.
ஏ,
நம்ம ஊருக்கே போயிடுவோமே.
அங்கே மட்டும் நமக்கு யாரம்மா இருக்காங்க? நீ பேசாம என் கூட வா. எப்பாடுபட்டாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடித்தரேன். வா வள்ளி.